அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மரத்தை பத்தி சொல்றாங்க, இன்னபில் ஜன்னத்தில் ஷஜரத்தன், சொர்க்கத்துல ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தை ஒரு பலமான ஒரு பலம் வாய்ந்த ஒரு குதிரை, கட்டுடல் கொண்ட ஒரு குதிரை, அதுல ஒருத்தன் பயணம் பண்ணி போறான். போனா அவன் போய் முடிகிறதுக்கு நூறு வருஷம் ஆயிரும். நூறு வருடம் ஆனாலும் அந்த சொர்க்கத்துடைய மரத்துடைய நிழல் இருக்குல்ல, அதை அவன் கடக்க முடியாது என்று பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்துல உள்ள ஒரு மரத்தை சொல்றாங்க. மரம் தான் ஏதோ பக்கத்துல பக்கத்துல ஊண்டி அப்படி நினைக்க கூடாது. மரம் என்று சொன்னால் ஒரு மரத்துடைய நிழல் எந்த அளவுக்கு இருக்கும்? குதிரையில நூறு வருஷம் பயணம் பண்ணாலும் கூட அந்த நிழல் அது வரைக்கும் இருக்குமா என்று பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சொர்க்கத்துடைய மரத்தை பத்தி சொல்லி காட்டுகிறார்கள். அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபீ சித்ரி மஹ்லூத், அவர்கள் வந்து முள் இல்லாத இலந்தை மரத்திற்கு அடியில் இருப்பார்கள். வ தல்ஹி மந்தூத், குலை தள்ளிய வாழை மரங்களுக்கு அடியில் இருப்பார்கள். வ லில்லி மம்தூத், நீண்ட நெடிய நிழல்களுக்கு அருகில் இருப்பார்கள். வ மாய் மஸ்கூப், ஓட்டிவிடப்படக்கூடிய நீருக்கு அருகாமையில் அவர்கள் இருப்பார்கள். வ ஃபாக்கிஹத்தின் கதீரா, ஏராளமான கனிவர்க்கங்களுக்கு அருகாமையில் அவர்கள் இருப்பார்கள். லா மக்துவத்தின் வலா மம்னுவா, அது துண்டிக்கப்படாது, அது வந்து சுவை மாறி போகாது. வ ஃபுர்ஷி மர்ஃபுவா, உயர்ந்த அந்த விரிப்புகளுக்கு இடையில, அந்த கட்டில்களுக்கு இடையில அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தை பத்தி என்ன சொல்றான்? அங்க இலந்தை மரம் இருக்கும், குலைகள் தள்ளிய வாழை மரம் இருக்கும், நீண்ட நெடிய நிழல்கள் இருக்கும் என்று சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான மரங்களை பத்தி அல்லாஹ் சொல்றான். இதுக்கு ஆசைப்படுங்கப்பா. நீ எதுக்கு ஆசைப்படணும்? நீங்க இந்த மாதிரி ஒரு வெப்பமான ஒரு உலகத்துல ஒரு ஊர்ல வாழ்கிறீர்கள், இதுல உள்ள இன்பங்களை பக்கத்துல ஒரு ஊர்ல இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது என்று அதை தேடி போற ஒரு நாள் ரெண்டு நாள் போயிட்டு வர்றீங்க, அதுக்காக செலவு பண்றீங்க. நீங்க இருக்கிற இடமா ஊட்டியை விட பல மடங்கு ஒரு அற்புதமான ஒரு இடமாக அந்த சொர்க்கம் இருக்கும். அந்த ஊட்டியை கூட என்ன செய்யும், இரவுல படுக்க முடியாது, கடுமையான குளிர் இருக்கும். இப்ப குளிர் இல்லாமல் வெயில் இல்லாமல் அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறான் இப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.